ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி எந்த நாளில் வருகிறது, எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். கிருஷ்ண ஜெயந்தி என்றாலே நம் நினைவுக்கு வருவது குட்டி கிருஷ்ணனும் குட்டி ராதையும் தான். அதோடு குழந்தைகளுக்கு குட்டி கிருஷ்ணரை போல் வேடமிடுவது, அவரை வீட்டுக்கு அழைப்பது போல பாத சுவடுகள் போடுவது போன்ற பூஜை முறைகளை நாம் செய்து வருவோம். இந்த நாளில் வீடுகளை சுத்தம் செய்து மாக்கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி கிருஷ்ணருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் படைத்து பக்த கோடிகள் கொண்டாடி வருவார்கள். அதை தவிர வீட்டில் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி எப்படி கொண்டாடுவது, விரதம் பூஜைகள் எப்படி செய்வது, ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பௌர்ணமி தினத்திற்கு பின்னர் வரும் அஷ்டமி திதியை கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். இந்த நாளில் கிருஷ்ணனுக்கு விரதம் இருந்தாலே பல விசேஷ பலன்கள் கிடைக்கும் என்கிறார்கள் முன்னோர்கள். இந்த நாளில் காலையில் எழுந்து நீராடி திலகம் அணிந்து கிருஷ்ணரை வழிபட வேண்டும். இந்த தினத்தில் 3.75 நாழிகையாவது, அதாவது ஒரு நாழிகை 24 நிமிடங்கள் விரதம் இருப்பது நல்லது. இதனால் நாம் 3 பிறவிகளிலும் செய்த பாவங்கள் தீரும், மழலை செல்வம் குறையாத செல்வங்களும் போன்ற வரங்களும் தருவார் என்று நம்பிக்கையாக செய்து வருகிறார்கள் பக்தர்கள். விரதத்தின் போது பழங்கள் பழச்சாறுகள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி முடியாதவர்கள் அரிசியால் செய்ததை தவிர வேறு ஏதாவது உணவை சாப்பிடலாம். கிருஷ்ணர் பிறந்த போது மூவர் மட்டுமே விழித்திருந்ததாக கூறப்படுகிறது. வாசுதேவர், தேவகி மற்றும் சந்திர பகவான். இதனால் கிருஷ்ண ஜெயந்தி பூஜையானது சூரியன் மறைந்த பின்னரே மாலை நேரத்தில் செய்வது மிகவும் சிறந்தது. பூஜை செய்வதற்கு கண்ணனின் படம் அல்லது விக்கிரகம், சிலை ஏதேனும் ஒன்றை பூஜை செய்வதற்கு முன்பாக நன்கு பன்னீரால் சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை செய்யக்கூடிய இடத்தில் ஒரு பலகை வைத்து அதன் மீது படம் அல்லது விக்கிரகம் அல்லது சிலை வைக்கலாம். கிருஷ்ணருக்கும் பூக்களால் அலங்காரம் செய்து தலையில் மயில் இறகு வைக்க வேண்டும். ஒரு சிலர் கலசம் வைத்து வழிபாடு செய்வார்கள். கலசம் வைப்பதற்கு கண்ணனுக்கு முன் ஒரு தலைவாழை இலையை போட்டு அதன் மீது சிறிது அரிசியை பரப்பி அதன் மீது ஒரு வெண்கல குடம் நிறைய தண்ணீர் வைத்து அதன் மீது மாவிலை வைத்து தேங்காய் கலசம் வைக்க வேண்டும். கலசத்தின் வலதுபுறம் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைக்கலாம். பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து அருகம்புல் சாற்றி பூக்கள் போடலாம். கண்ணனுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் படைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக முறுக்கு, சீடை, அவல், லவாலட்டு, வெண்ணெய், பால், தயிர், இனிப்பு வகைகள், பழங்கள், நாவல் பழம், விளாம்பழம், வாழைப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள், இந்த மாதிரி பல வகைகள் வைக்கலாம்.
வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வைக்க வேண்டும். ஒரு செம்பில் அல்லது ஒரு கிண்ணத்தில் சுத்தமான தண்ணீரில் துளசி இலைகளை போட்டு வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு பாதங்களில் அரிசி மாவால் கண்ணன் பாதம் சுவடுகள் வைக்கலாம். அல்லது நம் கைகளால் கண்ணன் பாதங்களை வெளியிலிருந்து வீட்டின் உள்நோக்கி வருவது போல் பாத சுவடுகள் வரைய வேண்டும். பூஜை தொடங்குவதற்கு முன்பு நெய் விளக்கேற்றி அதன் முன் பூஜை பொருட்களை வைத்து பிள்ளையாரையும் கிருஷ்ணரையும் வணங்கி பூஜையை தொடங்கலாம். தடை ஏதும் இல்லாமல் பூஜை நிறைவேறவும் கிருஷ்ணரை மனதில் நினைத்து கொண்டு கிருஷ்ண துதிகள் மந்திரங்கள் சொல்வது நல்லது. கிருஷ்ணருடைய துதி செய்யும் போது மலர்களால் கிருஷ்ணர் மீது தூவ வேண்டும். கலசத்தையும் கிருஷ்ணரையும் வணங்கி தூப தீப ஆராதனை செய்ய வேண்டும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இந்த நாளில் கோபூஜை செய்து சந்தன கோபாலனை வணங்கி வர வேண்டும். சுக்கிரதோஷம் மற்றும் புத்திரதோஷம் நீங்கி விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும் என ஜோதிட நூலில் இருக்கிறது. உண்மையான பக்தியுடன் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நாளில் சந்தான கோபாலகிருஷ்ணனை பூஜித்து வழிபட்டால் அந்த கண்ணனே நம் வீட்டு குழந்தையாக வந்து பிறப்பார், கஷ்டத்தை போக்குவார். குழந்தை வரம் வேண்டும் என்று நினைக்கும் பெண்கள் கண்ணனுக்கு பூஜை செய்யும் போது அவருடைய விக்கிரகத்தை தம் மடியில் வைத்து தாலாட்டுவது போல் தாலாட்டி அவருக்கு வெண்ணெய் ஊற்றி சந்தன கோபாலனாக மனதில் நினைத்து அவரை வழிபாடு செய்ய வேண்டும். பூஜை முடிந்தவுடன் கிருஷ்ணருக்கு முன் வைத்துள்ள கலசத்தை வலது புறமாக நகற்றி வைக்க வேண்டும். பின்னர் கிருஷ்ணருக்கு படைத்த பலகாரங்களை அருகில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரசாதங்களை கொடுத்து விடலாம். பூஜை முடிந்த பின்னர் இரவு நேரத்தில் சந்திரனை பார்த்து வணங்குவது மிகவும் நல்லது. ஏனென்றால் கிருஷ்ணர் அவதரித்ததை பார்த்த சந்திர பகவானை நாம் தரிசிப்பதன் மூலம் நாம் அவருடைய அருளை பெறலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு மறுநாள் தர்ம தானங்கள் பண்ண வேண்டும். உணவு, உடை, கல்விக்காக உங்களால் இயன்ற அளவு உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்து வந்தால் நம் வாழ்வில் உள்ள எல்லா மனக்குறையும் நீங்கி மகிழ்ச்சி நிரந்தரமாக மாற்றுவார் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ணர் அவதரித்தது ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமி திதியில் என புராணங்கள் சொல்கிறது. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே பகவான் கிருஷ்ணர் 5000 ஆண்டுகளுக்கு முன் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பண்டிகை ஆண்டுதோறும் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் கொண்டாடப்படுவது வழக்கம். கிருஷ்ணர் அவதரித்தது இரவு நேரத்தில் என்பதால் மாலை நேரத்திலே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகள் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது.
இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அன்றைய தினம் காலை 9:13 மணி துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 7:30 மணி வரைக்கும் அஷ்டமி திதி உள்ளது. அதே சமயம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி இரவு 9:41 மணிக்கே ரோஹிணி நட்சத்திரம் துவங்குகிறது. அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரம் இணைந்து வரும் இரவே நேரமே கிருஷ்ண அவதரித்த நாளாக கருதப்படுவதால் ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலையே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகள் செய்ய வேண்டும். இந்த நாளில் முக்கியமாக கிருத்திகை நட்சத்திரமும் வருகிறது. அதனால் முருகப்பெருமானையும் சேர்த்து இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். ஸ்ரீமத் பகவத்கீதையில் உள்ள தசமஸ்காந்தம் படித்தால் ஆண் குழந்தை பிறக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கிருஷ்ண ஜெயந்தி நாளில் கண்ணனை வழிபட்டால் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்பது நம்பிக்கை. அனைத்து விதமான நன்மைகளும் ஆகியவற்றை தருவதுடன் இறுதியில் மோட்சத்தையும் அடைய முடியும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள் கிருஷ்ணரை வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கண்ணன் இரவில் பிறந்ததால் மாலை 6 மணி முதல் பூஜையை தொடங்கலாம். எவர் ஒருவர் கிருஷ்ண ஜெயந்தியை சிறப்பாக கொண்டாடி அவருக்கான சிறப்பான பூஜைகள் செய்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கிறார்களோ அவர்கள் வீட்டுக்கு நிச்சயம் கண்ணன் வருவான் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.